அதே மாதிரி எதிர்பாலினம், இப்போ ஒரு ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் வச்சுக்கோங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா உங்களோட பேர் வந்து டேமேஜ் ஆகிடும். அதில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அது போகும்போது ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். இவங்க வந்து ரொம்ப எதுலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கலாம்னா, அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா குரு வந்து கடகத்துக்கு வந்த பிறகு இவங்க நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயம் நிறைய செய்வாங்க. ஆன்மீகம் கோயிலுக்கு போவாங்க. அது கண்டிப்பாக இவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஒரு கோவிலில் வந்து ஒரு வேண்டுதல் வச்சு எனக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு விரதம் இருக்காங்கனாலும் கண்டிப்பாக அதுக்கான ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ அதை அவங்க கண்டிப்பாக பண்ணலாம். துர்க்கையோட வழிபாடு எடுத்துக்கலாம். பணம் கண்டிப்பாக வரும். பண் வரக்கூடிய பணம் பொருளாதாரம் எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு சேமித்து வச்சுக்கோங்க. இந்த சிம்மத்துக்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, பார்க்க எல்லாரும் சொல்லுவாங்க கஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கஞ்ச ராசி கஞ்ச ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கு செய்யறதுக்கு வேணால் யோசிப்பாங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் மற்றவங்களுக்கு அதுலேயும் பர்டிகுலர் இந்த குடும்பம், அவங்கள யாராவது ஒருத்தர் கொஞ்சம் புகழ்ந்து பேசிடக்கூடாது. உடனே அந்த இதை வச்சுக்கோ வச்சுக்கோ இதை வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு இது. அதே மாதிரி யாரும் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னாக்கா அவங்களால அதை தாங்கிக்க முடியாது, கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து பொதுக்கு இது வேலையே ஆகாது. உங்களுக்குன்னு ஒரு சேஃப்டி கொஞ்சம் வச்சுக்கோங்க. வைக்கும்போது இந்த ஆண்டு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். வரக்கூடிய பொருளாதாரத்தை மிச்சம் முடிச்சு வச்சுக்கோங்க.